Hello friends, welcome to Abi Prabhu lifestyle. இன்றைக்கி பச்சை பயிரை வச்சு ஒரு பொடி இட்லி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பச்சை பயிரை ஊற வச்சு நல்லா முளைக்கட்டி வச்சுருக்கேன். பச்சை பயிரை ஒரு தடவை ஊற வைக்கும் போது அதை நான் வந்து 3 டேஸ் வரைக்குமே நான் யூஸ் பண்ணிக்குவேன். தேவையான அளவு எடுத்துகிட்டு திரும்ப நான் முளைக்கட்ட வச்சுருவேன். அது ஒவ்வொரு நாளுமே அது கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துட்டு இருக்கும். இந்த பயிரை ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி, தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம நார்மலாக செய்கிற சாப்பாடை விட இந்த மாதிரி பச்சை பயிறு, கருப்பு சுண்டல் இந்த மாதிரி நம்ம இட்லியோ தோசையோ நம்ம செஞ்சு சாப்பிட்றது ரொம்பவே ஈஸியாகவும் இருக்கும். அதே மாதிரி உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். தண்ணி நம்ம அளவாக மட்டும் சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நிறையா ஊற்றி நம்ம தோசை மாவு பதத்துக்கு நம்ம ஊற்றுனோம்னா நம்மளுக்கு இட்லி வந்துட்டு ரொம்ப கொல கொல கொலன்னு இருக்க மாதிரி இருக்கும். உளுந்த வடை செய்கிற பதத்துக்கு நம்ம மாவை எடுத்து அது மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி இட்லி பாத்திரம் நல்லா ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ சின்ன சின்னதாக நம்ம வந்து இட்லி மாதிரி நம்ம ஊற்றி நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வேகிறதுக்கு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஆகும். பச்சை பயிறு இட்லி நல்லாவே குக் ஆயிருச்சு. இதை நல்லா ஆற வச்சு நம்ம சின்ன சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கு கூட இந்த மாதிரி லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கூட நம்ம செஞ்சு கொடுக்கலாம். ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி முடிச்சாச்சு. ஒரு பேன் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகாய் கிள்ளி சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்த பச்சை பயிறு இட்லியை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் ரோஸ்ட் பண்ணிவிட்டு 2லேருந்து 3 ஸ்பூன் இட்லி பொடியை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு ஹெல்த்தியான பச்சை பயிறு பொடி இட்லி ரெடி. நம்ம காலங்காலமாக நம்ம இட்லி தோசை தான் டெய்லியுமே சாப்பிட்டுட்டு இருக்கோம். சாப்பிட்றது கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிட்லாம். ஆனால் அதுலலாம் எந்த ஒரு சத்துமே இல்லைன்னு சொல்கிறாங்க. அதுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி பச்சை பயிறு இட்லி, சுண்டல் இட்லி இந்த மாதிரி நம்ம சாப்பிட்றது நம்ம உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தி. நம்ம ஒரு ஹெல்த்தியான சாப்பாடு சாப்பிட்டோங்கிற மன திருப்தியும் இருக்கும். ஸோ மறக்காமல் இந்த மாதிரி ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.